இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவியில் சிந்து பைரவி அப்படின்ற முன்னணி சீரியலில் நடிச்சிட்டு வரவர் தான் சிவா. இவரோட நிஜ பெயர் திரவியம். கோயம்புத்தூரை சார்ந்தவர் இவர். அங்கேயே பள்ளி மற்றும் கல்லூரி படிப்பை முடிச்சிருக்காரு. புகைப்படத்துறையில் ஆர்வம் இருந்ததுனால கல்லூரியில் விஸ்காம் படிப்பை தேர்ந்தெடுத்து படிச்சிருந்தாரு. கல்லூரி படிக்கும் பொழுது ஏராளமான ஷார்ட் ஃபிலிம்களில் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அனிமேஷன் மற்றும் விஎஃப்எக்ஸ் கற்றுக்கிட்டு 3 வருஷங்கள் துறை சார்ந்த வேலை செஞ்சுட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் தான் சின்ன திரைக்குள்ள என்ட்ரி ஆனாரு. விஜய் டிவியில் ஈரமான ரோஜாவே சீரியலை நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருந்தது. ஆடிஷனில் செலக்ட் ஆனவருக்கு வில்லேஜ் கேரக்டரில் நடிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்திருக்கு. இந்த தொடரில் வெற்றி அப்படின்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்தாரு. இவருக்கு serial மிகப்பெரிய ரீச் கொடுத்திருந்தது. காதல், ஆக்ஷன் சீன்ஸ்னு எல்லாத்துலேயுமே ரசிகர்கள் கிட்ட ஸ்கோர் வாங்கியிருக்காரு. வெற்றி பவித்ரா ஜோடிக்கு தனி ரசிகர்கள் பட்டாளமே இருக்காங்க. 2019 விஜய் தொலைக்காட்சி விருதுகளில் சிறந்த இளமையான ஜோடி அப்படின்ற விருதும் இவங்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. விஜய் டிவியோட மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை நிகழ்ச்சியில தான் தன்னோட மனைவியோட போட்டியில கலந்துக்கிட்டாரு. என்கிட்ட மோதாதே, ஸ்பீட் கோ செட் கோ போன்ற ரியாலிட்டி ஷோக்கள்லையும் விருந்தினரா பங்கு பெற்றிருக்காரு. ஸ்குவாஷ் விளையாடுறதுல அதிக ஆர்வம் இருக்கிற வெற்றிக்கு சமைக்கிறது, மியூசிக் கேட்கறது, பொழுதுபோக்கு இது தவிர கமல் ரசிகர். தன்னோட நீண்ட நாள் காதலியான ருத்துவை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவருக்கு ஒரு மகள் இருக்காங்க. சீரியல்ல நிறைய சீன்கள்ல நடிக்கிறதுக்கு முன்னாடி வீட்டில் கண்ணாடி முன்னாடி நின்று நிறைய ரிஹர்சல் செய்வாராம். ஒரே சீரியல்ல நடிச்சு லட்சக்கணக்கான ரசிகர்கள் மனங்களை கொள்ளை கொண்ட வெற்றிக்கு சினிமாவில் நல்ல ரோல்ல நடிக்கணும் அப்படின்றது தான் விருப்பமா. சரி, இந்த வீடியோ பார்த்தோன்னா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.